ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல்லேருந்து நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நேற்றுக்கே நமக்கு வந்து விஜய், குமரன், நிவின் இவங்க வந்து நமக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்களே ஹாஸ்பிட்டல்லேருந்து. அதுலேருந்து நம்ம ஐசியூலேருந்து இப்போ ஐசியூ வாசலில் இருக்காங்களே, ஐசியூ ரூம் வாசலில் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னா, ப்ரொமோ வேறு வராதுக்கு வரலையா, அதனால் வந்து காவேரி தான் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. காவேரி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறத நிவின் வந்து பார்த்து அவர் தான் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காரு அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லி தெரியல. காவேரி தான் வந்து மயங்கி விழுந்துட்டாங்க. அதனால் வந்து விஜய்க்கு கால் பண்ணும்போது விஜய் வந்து அட்டன் பண்ணல. அதுக்கப்புறமா வந்து நிவின் என்ன, குமரன் என்ன பண்ணியிருக்காரு, நிவினுக்கு கால் பண்ணியிருக்காரு. நிவின் இந்த மாதிரி ஆயிடுச்சுடா வாடா அப்படின்னு சொல்லி நிவினும் குமரனும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து தான் விஜய்க்கு தெரியப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னாச்சு ஏதாச்சு ஒன்றும் புரியலை. ஆனால் காவேரியாக இருக்க சான்ஸ் இருக்காது அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஆனால் அப்படி சொல்கிறாங்களே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியல. பார்க்கலாம், இது ஒரு கெஸ்ஸு தான். காவேரி எதுவுமே பண்ணிக்க முடியாது. எதுவும் காவேரியும் விஜயும் வந்துட்டு மீட் பண்ணாமல் இருந்ததுனாலேயோ காவேரி மனசு உடஞ்சி போயிருக்கிறது உண்மைதான். ஆனால் வந்து காவேரி வந்து ஐசியூவில் இருக்கிற அளவுக்கு ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குமா அப்படின்றது தெரியல. பார்க்கலாம், எனக்குமே ஒரு கெஸ்ஸிங்காக தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.